ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களோட கிரெடிட் கார்ட்ஸை பயன்படுத்துகிற வாடிக்கையாளர்களுக்கு எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரியா ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அதை இப்போ ஸ்டாப் பண்றதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. ஆல்ரெடி அவங்களோட ஓன் கிரெடிட் கார்டு, அதாவது SBI credit card பயன்படுத்துறவங்களுக்கு இந்த ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களோட கோ பிராண்டட் கிரெடிட் கார்ட்ஸ், அதாவது எஸ்பிஐயும் இன்னொரு வங்கியும் இல்லை இன்னொரு நிறுவனமும் சேர்ந்து வழங்கிக்கிட்டு இருந்த கிரெடிட் கார்ட்ஸ்க்கும் ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜஸ் ரத்து பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இதனால என்னென்ன கிரெடிட் கார்டுக்குலாம் இந்த ஆக்சிடென்ட் கவரேஜ் அப்படிங்கிறது கட் ஆக போகுது, எவ்வளவு அமௌண்ட் வரைக்கும் இது கேன்சல் ஆக போகுது அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவோட மிகப்பெரிய பப்ளிக் செக்டார் பேங்கான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துட்டு இருந்த ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜை ரத்து பண்ண போறதா அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஜூலை மாசத்துல அவங்களோட ஓன் பிராண்ட் கிரெடிட் கார்டான SBI Elite and SBI card Prime இந்த ரெண்டு கிரெடிட் கார்டு பயன்படுத்துறவங்களுக்கும் ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜை நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இதுக்கு அடுத்த கட்டமா வர ஆகஸ்ட் 11ஆம் தேதியிலிருந்து இவங்களோட கோ பிராண்டட் கிரெடிட் கார்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜை ரத்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால குறைஞ்சபட்சம் 50 லட்சத்துல இருந்து 1 கோடி ரூபாய் வரைக்குமான ஆக்சிடென்ட் கவரேஜ் வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, என்னென்ன கோ பிராண்டட் கிரெடிட் கார்ட்ஸ்லாம் இருக்கு, எதெல்லாம் ரத்தாக போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். UCO bank, State Bank of India இவங்க ரெண்டு பேரும் டைப்ல கொடுத்துட்டு இருந்த UCO bank SBI credit card Elite இந்த கிரெடிட் கார்டு பயன்படுத்துறவங்க. அதுக்கப்புறம் Central Bank of India SBI card Elite, PSB SBI card Elite, Karur Vysya bank SBI card Elite, Karur Vysya bank SBI signature card, Allahabad bank SBI card Elite இந்த கிரெடிட் கார்ட்ஸ் பயன்படுத்துறவங்க எல்லாருக்குமே இது வரைக்கும் 1 கோடி ரூபாய் வரைக்கும் ஏர் இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா வர ஆகஸ்ட் 11ஆம் தேதியில இருந்து இது கம்ப்ளீட்டா கேன்சல் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜ் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் அது கேன்சல் ஆக போகுது. ஸோ நீங்க ஃப்ரீக்வெண்டா அப்ராடுக்கு டிராவல் பண்ற ஒரு பர்சனா இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் டெசிஷன் எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க. ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜ் எலிஜிபிளா இருக்கிற வேற ஒரு பேங்கோட கிரெடிட் கார்டோ இல்ல உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜோ நீங்க கண்டிப்பா யோசிச்சு தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு கேன்சல் ஆக போகுது அப்படிங்கிறத SBI தெளிவா தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் SBI card prime இதோட டைப் ஆன மற்ற பேங்க்ஸோட கிரெடிட் கார்ட்ஸ், உதாரணத்துக்கு UCO bank, Central Bank of India, Karur Vysya bank, South Indian Bank, South Indian Bank SBI card பிரைமோட platinum card, Karnataka bank, City Union Bank, Federal Bank, Bank of Maharashtra இந்த பேங்க்ஸ் எல்லாமே SBI card பிரைமோட டைப் இருந்த அந்த கிரெடிட் கார்ட்ஸ் எல்லாத்துக்குமே இனிமேல் வந்து உங்களுக்கு கவரேஜ் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் இதுக்கு 50 லட்சம் வரைக்கும் ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாமே வர ஆகஸ்ட் 11ஆம் தேதியில இருந்து கேன்சல் ஆக போகுது. இது இல்லாம இந்த பேங்க்ஸ் எல்லாம் எஸ்பிஐயோட வச்சிருந்த பிளாட்டினம் கார்டு டைப்புக்கும் ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜ் வந்து கேன்சல் ஆக போகுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே இது நாள் வரைக்கும் 50 லட்சம் வரைக்கும் கவரேஜ் கிடைச்சிட்டு இருந்தது. ஸோ நீங்க மறுபடியும் இந்த கார்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷன் தான் யோசிச்சாக வேண்டியிருக்கு. இந்த கோ பிராண்டட் கிரெடிட் கார்ட்ஸ் மட்டும் இல்ல, SBI already அவங்க கொடுத்துட்டு இருந்த SBI card miles prime இது மாதிரியான கிரெடிட் கார்ட்ஸ்க்கும் 1 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க கவரேஜ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் கேன்சல் பண்றதா ஜூலை மாசத்துல இருந்து அறிவிச்சிருக்காங்க. பொதுவாகவே இந்த கிரெடிட் கார்ட்ஸ்க்கு கொடுக்குற ஏர் ஆக்சிடென்ட் கவரேஜ் அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலிக்கு கவர் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. இந்த கிரெடிட் கார்டு ஹோல்டர் யாரோ அவருக்கு மட்டும் கவர் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க இந்த கார்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனை யோசிங்க. அப்படி யோசிக்கும் போது அது உங்களுக்கு மட்டும் கவர் ஆகுதா இல்லை உங்க ஹோல் ஃபேமிலிக்கும் கவர் ஆகுதா, நீங்க மட்டும்தான் அடிக்கடி அப்ராட்க்கு டிராவல் பண்றீங்களா, இல்ல நீங்க ஃபேமிலியோட டிராவல் பண்ணுவீங்களா? அதெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு கவரேஜை சூஸ் பண்ணுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.